அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழோட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில், வேலை, ஜீவனம் நன்றாக இருக்கும். நல்ல தனவரவை பெற்று மகத்தான வெற்றிகள் பெற்று சந்தோஷத்துடன் இன்புற்று வாழ்வீர்கள். கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. நிலபுல சொத்துக்கள், பொருள் சேர்க்கை, பணச்சேர்க்கை இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடத்தில் விருச்சிக லக்கணத்தில் மிதுன ராசியில் குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதி ஆண்டு அன்றைய கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். கும்பராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சந்திர பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது. ஒன்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். இந்த வருடத்தை பொறுத்தவரை கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பகை ஒடுங்கும், நோய் அகலும், கடன் கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், நல்ல வேலை, தொழிலை விரிவுபடுத்தலாம். ஒரு வேலையில் கம்பெனியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு உண்டு. மூன்றாம் வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான செவ்வாய் சனியுடன் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது இந்த வருடம் வந்து தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். தைரியம் வீரியம் மேம்படும். நேர் ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் உச்ச பலத்திலும், ராசிக்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் நீச்ச வக்கரத்தில் இருந்தாலும் அவரும் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்வது போல் நேர் ஏழாம் வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருப்பது கன்னி ராசி என்பதற்கு சிறப்பு. தொழில் வேலை மிக அற்புதமாக இருக்கும். கலத்திரம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், காதலர்கள் ஒன்று சேரலாம். காதல் திருமணம் நிறைய நடக்கும். நேர் ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் உத்திர நட்சத்திர அன்பர்கள் குடும்பத்தில் பெற்றோர்கள் வரன் பார்த்து திருமணம் செய்வது நல்லது. ஏன்னா ராகு பகவான் ஏழாம் வீட்டிலே கூட்டணி சேர்ந்திருக்கிறார். காதல் செய்து கொண்டிருப்பவர்கள் பெற்றோர்கள் சம்மதத்தில் திருமணம் செய்வது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். விரையாதிபதி அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது அரசு சார்ந்த அதிர்ஷ்டங்கள் இந்த வருடம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ரிஷபத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. நான்கு வருடகிரகங்களை வைத்து குரோதி ஆண்டு நட்சத்திர கந்தாய பலன்கள் உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு காணலாம். குரோதி ஆண்டு உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு கந்தாய பலன். முதல் கந்தாயம் மூன்று பர்சன்ட், நடு கந்தாயம் ஜீரோ, கடை கந்தாயம் மூன்று பர்சன்ட். இந்த வருடம் சித்திரை முதல் ஆடி வரை முதல் கந்தாயம் மூன்று பர்சன்ட் உள்ளது. ஆவணி முதல் கார்த்திகை வரை நடுகந்தாயம் சூனியமாக ஜீரோ பர்சன்ட் உள்ளது. மார்கழி முதல் பங்குனி வரை கடை கந்தாயம் மூன்று பர்சன்ட் உள்ளது. நடுமத்தியில் நான்கு மாத காலம் கன்னி ராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சுப காரியங்கள் நடக்கும், செலவுகள் அதிகரிக்கும். இந்த நடுமத்தியில் நான்கு மாத காலம் வேலை தொழில் மூலம் அதிக உழைப்பும் அதிக கஷ்டங்களையும் நடுமத்தி நான்கு மாத காலம் காட்டுகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி வருடம் கந்தாய பலன் இருக்கிறது. இந்த வருடம் பொருள் சேர்க்கை உண்டு. கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசிக்கு ஒன்பதாவது இடம். ஒன்பதிலே குரு பகவான் வரும்போது ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கன்னி ராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உயரப்போகிறது. ஒன்பதாம் இடமான பாக்கியத்திலே குரு பகவான் அமரும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், வீட்டு மனை, விவசாய நிலம், இப்படி சொத்து பத்து நிலங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு குருபகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். கன்னி ராசிக்கு குருபகவான் பாதகாதிபதி. அவர் வந்து தனக்காரகன் வீட்டிலே அமரும்போது கன்னிராசி அன்பர்கள் பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு நீங்கள் இழந்த விஷயங்கள், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், எல்லா வகையும் இந்த வருடம் சம்பாதித்து விடுவீர்கள். பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் ஜென்மராசியை பரி செய்வார். உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனை மேம்படும். குருபகவான் ஒரு ராசியை பாரி செய்யும்போது தான் நல்லதாய் பேசுவீங்க. நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை மேலோங்கும். இதுவரை ஒரு குழப்ப நிலையிலேயே எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டிருந்த கன்னிராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நேர்மறையான சிந்தனைகள் மேலோங்கும். ஜென்ம ராசியை குருபகவான் பாரி செய்யும்போது உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து மற்றவர்கள் மத்தியில் தனித்து காணப்படுவீர்கள். குருபகவான் பாரி செய்யும்போது உத்திர நட்சத்திரக்காரர்கள் சிறப்புடன் விளங்குவீர்கள். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. தைரிய வீரியத்துடன் செயல்படுவீர்கள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எடுத்த காரியம் தொட்ட காரியங்கள் புகழ் கீர்த்தி அடைவீர்கள். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் எந்த காரியத்தில் முயற்சி செய்கிறீர்களோ அந்த காரியம் உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றிகளை கொடுக்கும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை கன்னிராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய மன எண்ணம் ஆசைகள் முழுவதும் நிறைவேறும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. திருமண பாக்கியம் உண்டு. குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும்போது பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வில்லங்க இருந்தால் அதெல்லாம் தீரும். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த வருடம் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். பூர்வீக புண்ணிய பலம் கன்னிராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு பரிபூரணமாக கிடைக்கிறது. உங்களுடைய பிள்ளை அவர்கள் படிக்கும் வயதில் இருக்கிறார்கள் என்றால் நன்றாக படிப்பார்கள். அவர்கள் வேலைக்கு போகக்கூடிய வயதில் இருந்தாங்கன்னா நல்ல வேலைக்கு போவாங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் உங்கள் பிள்ளைக்கு செய்து வைக்கக்கூடிய நிலையும் கன்னி ராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு காட்டுகிறது. ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். உங்களை விட்டு மதிப்பாக இருந்தாலும் சரி, கௌரவமாக இருந்தாலும் சரி, அந்தஸ்தாக இருந்தாலும் சரி, உங்களை விட்டு ஓடி போன இழந்த பெயர் மீட்டு எடுப்பீர்கள். இழந்ததை மீட்டு எடுப்பீர்கள். கடன் இருந்தால் கடனெல்லாம் அடைச்சிட்டு மீண்டு வந்துடுவீங்க. சொத்து பத்து நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு உண்டு. கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம். சாதகமில்லாத திசாபுத்திகள் நடக்கும்போது நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. ஆறாம் வீட்டிலே சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வாரி கொடுக்க போகிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்திகள் நடந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு எண்பது பர்சன்ட் நற்பலன்கள் உங்கள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் என்றாலே உழைப்புக்கேற்ற வருமானங்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் ஆறாம் வீட்டிலே இருக்கும்போது நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல உழைப்பு உண்டு. அந்த உழைப்புக்கேற்ற டபுள் மடங்கு லாபங்களை கொடுக்கக்கூடியவர். தனத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கண்ணும் கருத்துமாக செய்து கொண்டிருந்தால் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி அதற்கு இந்த வருடம் வந்து ரெட்டிப்பான சம்பாத்தியம், பண வரத்து கண்டிப்பாக உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அரசு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் குரோதி ஆண்டு எதிர்பார்க்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.